வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Leo படம் சார்ந்து ஒரு அப்டேட்டு, வேற லெவல் அப்டேட் கிடச்சிருக்குங்க. ஒரு கேமரா பற்றின அப்டேட் தான். ஆனால் அந்த படத்தோட ஒளிப்பதிவாளரே அதை பகிரங்கப்படுத்தி ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்காப்புல. அப்பேற்பட்ட கேமரா என்ன கேமரா? இந்த கேமரா மூலமாக leo படத்தோட இந்த சீக்வன்ஸ் என்ஹான்ஸ்மெண்ட் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு மேலே போக வாய்ப்பு இருக்குது, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த leo படக்குழுவினர் இருக்காங்களே, உண்மையிலே வாழ்த்தியாக உணங்க அவங்கள. ஏன்னா இந்த படத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இந்த ரசிகர்கள் மத்தியில் இருக்குன்றதை அவங்க தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அதனாலே என்னவோ கேட்காமையே அப்டேட்டாக அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த படம் எல்சியூ கீழே வருதா இல்லையான்றது பெரிய பேசு பொருளாக இப்போ வரைக்கும் விஜய் ரசிகர்கள் அண்ட் லோக்கி அவர்கள் ரசிகர்கள் மத்தியில் போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இப்போ புதிய தேரியாக பார்த்தீங்கன்னா இந்த லியோன்ற டெக்ஸ்ட் இருக்குல்லங்க, இதில் ஒரு ஆஃபை கட் பண்ணுங்க, அப்பர் ஆஃபை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே எல்சியூ அப்படின்ற ஷேப் ஒன்று கிடைக்கும். இதை வச்சு பல பேரை முடிவு பண்ணிட்டாங்க, இது கண்டிப்பாக எல்சியூ கீழே ஒரு படம் தான் சொல்லிட்டு. அதை இன்னும் படக்குழு அதிகாரமாக முடிவு பண்ணல, அங்கங்கே ஒரு அடையாள குறியீடு மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாமளாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. ஷூட்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்போ தான் இதை பற்றி அவங்க அனௌன்ஸே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Okay, right. இப்போ என்ன அப்டேட் இந்த படம் சார்ந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் இருக்கார்ல திரு மனோஜ் பரமஹம்சா அவர்கள், அவர் ஒரு கேமராவை கையில் ஏந்தி இருக்கா மாதிரி ஒரு வீடியோவை சமூக வலைதளத்தில் அவர் பதிவேற்றம் பண்ணியிருந்தாருங்க. அவ்வளோதான். இந்த லியோன்ற ஹேஷ்டாக் திரும்பவும் ட்விட்டரில் பயங்கரமாக ட்ரெண்ட் அடிச்சுது. அவர் பதிவு பண்ண விஷயம் அவ்வளோ பெரிய விஷயம். ஆக்சுவலாக இந்த ரெட்டு கேமரா இருக்குல்ல, இந்த சினிமா படங்கள் எடுக்கிறவங்க பெரும்பாலும் இந்த கேமரா பின்னாடி தான் போவாங்க. ஏன்னா குவாலிட்டி டெப்த் அவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அதில் அட்வான்ஸ்டாக ஒரு கேமரா இருக்குங்க. இந்த கேமராவும் leo பட ஷூட்டிங்கில் இருக்குன்ற விஷயத்த அவர் பகிரங்கப்படுத்தியிருக்காரு. அவர் என்ன போஸ்ட் போட்டிருக்காருன்னா, the big daddy of red cameras arrived. இந்த red கேமராஸில் நிறைய வகைகள் இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் அப்பன் இந்த கேமரா தான். red V-RAPTOR XL அந்த கேமராவோட பேருங்க. Is out of the box virtual production ready with wireless time code genlock phase shifts and lot more and internal N Ds are breeze அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இது மட்டுமா, my red D S M C three family is complete with V Raptor X L, two Raptors and the baby Komodo ready for the war at Leo. புரியல, நான் போக போக தெளிவாக புரிய வைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது அவர்கிட்ட என்னென்ன கேமராஸ்லாம் இந்த படம் சார்ந்து பயன்படுத்துறதுக்கு கையில் தயாராக இருக்குது அப்படின்ற டேட்டாவை தான் கொடுத்துருக்காரு. இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த V-RAPTOR XL தான். இந்த leo ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குல்ல, இதில் காட்சிகளை அப்படி அழகாக கொடுத்து நம்மளுக்கு ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கான போருக்கு அவங்க தயாராக இருக்காங்கன்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ விஷுவல் ட்ரீட்டை leo ரசிகர்கள் மறக்காமல் எதிர்பார்த்து காத்திருக்கலான்றதான் இந்த V-RAPTOR XL camera இருக்கு பாருங்க. இதை பேஸ் பண்ணி மனோஜ் அவர்கள் போட்டிருக்க இந்த பதிவோட சாராம்சமாக நாம எடுத்துக்கலாம்.
ஏன்பா எல்லா சினிமா பாட்டுக்கும் கேமரா தான் பயன்படுத்துகிறாங்க, ஆனால் அவங்கெல்லாம் இது போலாம் போஸ்ட் போடுறது இல்லையே, இந்த வீடியோலாம் எடுத்து வெளியிடுறது இல்லையே, ஆனால் இவங்க மட்டும் ஏன் வெளியிடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த படத்துக்கு இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்க தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா சஞ்சய் தத்துல உள்ள வந்திருக்காப்புல இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ள, அதனால எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. ஸோ அதனால இந்த படம் சார்ந்த கேமரா பற்றி ஒரு டேட்டா வெளியே வந்தாலும் அதை பற்றி எல்லாருமே முணுமுணுக்கிறோம். அந்த குறிப்பிட்ட டேட்டாவை பற்றி ஃபுல்லாக ரீசர்ச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த V-RAPTOR XL இருக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டு, இது நம்ம லோக்கியோட படங்களுக்குன்னு ஏற்ற கேமரான்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற டேரக்டர்ஸை விட்டுருங்க, நம்ம லோக்கியை பொறுத்த வரைக்கும் இந்த நைட் எஃபெக்டில் அதிகமாக ஷூட் பண்ணுவார். ஸோ இதனாலே என்னவோ இந்த கேமராவை அவர் சூஸ் பண்ணியிருக்காரான்னு தெரியல. ஏன்னா இந்த கேமராவில் எடுக்கப்படுற அந்த நைட் ஷாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கிரைண்ட்ஸ் எங்கேயுமே உங்களால் பார்க்கவே முடியாது. இதை விட வேறு எந்த கேமராவும் இந்த செக்மெண்ட்ல இப்படி பெர்ஃபார்ம் பண்ணவே முடியாது. அப்பேற்பட்ட கேமரா இது. இந்த V-RAPTOR இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்திருந்தது ரெட்டில், அதோட அடுத்த கட்ட வெர்ஷன் தான் இந்த V-RAPTOR X L. The world's fastest work flow கேமரான்ற பேரை வாங்கினதும் இதே கேமரா தான். ஏன்னா ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கு என்ன தெரியுமா பெரிய சேலஞ்சு, அந்த ஒர்க் ஃப்ளோ இருக்குல்ல, சீக்கிரமாக ஒரு ஷாட்டை எடுத்து முடிக்கிற அந்த நிர்பந்தம், அது இந்த கேமரா பயன்படுத்தினா பட்டு பட்டு பட்டுன்னு முடிச்சிடலாம் மற்ற கேமராவோட கம்பேர் பண்ணுறப்ப. ஏன்னா அதில் நிறைய டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்லாம் இருக்கும். அது உங்களுக்கு ஃப்ரெண்ட்லி இன்டர்ஃபேஸாக இருந்தால் ஈஸியாக முடிஞ்சிட வேலை. அது காம்ப்ளிகேட்டாக இருந்துச்சுன்னா, உதாரணத்துக்கு இப்போ கெனான் கேமராவை நல்லா ஆப்ரேட் பண்ணுறாங்களே, அவங்ககிட்ட சோனியை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாறுவாங்க, லிட்டரலாக அதுக்குள்ள வித்தியாசம் தான். ஆனால் இந்த ரெட்டை பொறுத்த வரைக்கும் ஒர்க் ஃப்ளோ அப்படின்றது அவ்வளோ கனக்கச்சிதமாக இருக்குமா. அதுவும் குறிப்பாக இந்த எக்ஸல்ல இந்த பீஸ்ட் படம் பார்த்துருப்பீங்களா, அந்த படம் சார்ந்து வந்த விமர்சனங்கள் ஏராளம். படம் ஃப்ளாப்பா ஹிட்டா அதை பற்றி நான் சொல்ல விரும்பல, அப்புறம் எனக்கு ஒரு சாயம் குத்துவீங்க, அதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் பீஸ்ட் படத்தில் வந்த விஷுவல் ட்ரீட் இருக்குல்ல, அதை விட அதிகமாக இந்த படத்தில் காத்துக்கிட்டு இருக்குன்னு கேரண்டியாக சொல்லுவேன். எதுக்காக பீஸ்டையும் லியோவையும் நான் சேர்க்குறேன்றது கண்டென்ட்டோட முடிவில் உங்களுக்கு புரியும். இப்போதாங்க அந்த கேமராவை ஃபுல்லாக பிரித்து மேய போகிறோம். இந்த V-RAPTOR XL red இருக்குது பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். இந்த கேமராவோட நோக்கமே என்ன தெரியுமா, நம்ம எடிட்டிங் டெஸ்கில் செய்கிற வேலை இருக்குல்ல, அதில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வேலையை ஸ்பாட்லேயே இந்த கேமராலே செஞ்சால் எப்படி இருக்கும்? கேட்கவே புதுசாக இருக்குல்ல. இதுதான் இந்த V-RAPTOR XL கேமராவோட ப்ரைமரியே. ஆக்சுவலாக கிளிப்பை ஆட்டோமேட்டிக்காக ரீநேம் பண்ணுற ஒரு ஃபெசிலிட்டி கூட இந்த கேமராவில் இருக்குது. நீங்கள் ஷூட் பண்ணுற ஒவ்வொரு ஷாட்டும் உங்கள் கேமராலேருந்து இறங்குது பாருங்க, அதுலேயே நீங்கள் ரீநேம் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஃபெசிலிட்டியை கொடுத்துருக்காங்க. எந்த ஷாட்டை எடுத்தாலும் சினிமேட்டிக் எஃபெக்டை ஆட்டோமேட்டிக்காக அந்த கேமரா உங்களுக்கு கொடுத்துரும். ஏன்னா உள்ளுக்குள்ள அவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட்டை புகுத்தி இருக்காங்க. இந்த சினிமாட்டோகிராஃபருக்கு பார்த்தீங்கன்னா லைட்டிங்கை எந்த அளவுக்கு கனக்கச்சிதமாக அவங்க பொருத்துறாங்களோ அதுக்கு இணையாக அந்த லைட்டை கட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் சிரத்தை இருக்கும். அதில் கொஞ்சம் அவங்க தவறிட்டாங்க அப்படின்னா லைட் ரொம்ப ஹார்டாக விடும் அந்த ஆப்ஜெக்ட் மேலே, அதாவது ஃபோக்கஸ் பண்ணியிருக்க ஆப்ஜெக்ட் மேலே ஹார்டாக வந்து விடும். சாஃப்ட்ன்ற விஷயமே இருக்காது. சரின்ட்டு சாஃப்ட் ஆகணும் ஏதாவது அவங்க பண்ண ட்ரை பண்ணாலும் அது சரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்காது. ஸோ கேமராவை செட் பண்ணி ஃபோக்கஸ்லாம் பண்ணி ரெடியாக இருந்தாலும் லைட்டிங் சரியானதுனாலேயே ஷூட்டிங் தடைப்பட்டு நிற்கும். அதுவே சில மணி நேரங்கள் எடுத்துக்கிட்டு போயிடும். அப்பேற்பட்ட ஒரு தலைவலி இந்த கேமராவில் கிடையாது. ஏன்னா லைட்டை கட் பண்ணுறதுல ஜெகஜால ஜித்துங்க இந்த கேமரா. அதனால தான் red கம்பெனி அனௌன்ஸ் பண்ணுச்சு, நாங்கள் இது வரைக்கும் வச்சிருக்க கேமராலேயே ஒன் ஆஃப் the finest இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அடிக்கடி வெதர் மாறுற ஒரு சில லொக்கேஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை காஷ்மீர்லாம் சொல்ல வேணாம் உங்களுக்கு. அந்த இடங்கள்ல வெளிச்சம் எப்படி தான் மாறி மாறி வந்தாலும் ஒரே லைட்டிங்கில் ஒட்டுமொத்த படத்தையும் ஷூட் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இந்த கேமரா உங்களுக்கு கொடுக்கும். இதுக்காகவே மனோஜ் அவர்கள் சஜஸ்ட் பண்ணி லோக்கி அவர்கள் ஒத்துக்கிட்டாரான்னு தெரியல, இந்த V-RAPTOR XL உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாமா? அதாவது நம்ம மனோஜ் அவர்கள் ஒரு சில கேமரா லிஸ்ட்டை சொல்லியிருந்தார் பாருங்க, இந்தந்த கேமராலாம் ஷூட்டிங்காக தயாராக இருக்குன்ட்டு. அதில் முக்கியமான ஒரு கேமரா தான் கொமோடோ. பெரும்பாலும் படங்களுக்கு இந்த கேமரா வச்சு ஷூட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டு இமேஜ் இருக்குல்ல, இது கொமோடோ கேமரா இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை யூஸ் பண்ணி எடுக்கப்பட்ட காட்சி. இது நம்ம V-RAPTOR இருக்கு பாருங்க, அதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட காட்சி. ரெண்டுத்துலேயும் பேக்ரவுண்ட் கலரையும் இந்த ஸ்கின் டோன் இருக்குல்ல, அதையும் ஃபுல்லாக நீங்களே ஒப்புமைப்படுத்தி பாருங்க. கொமோடோவில் இருக்கிற டீட்டெயிலிங்கை விட ராப்டரில் எந்த அளவுக்கு டீட்டெயிலிங் ஹெவியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதனால தான் மனோஜ் அவர்கள் இந்த கேமரா உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அடுத்த ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா என்டி ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபில்டர்னா குழம்பிடாதீங்க. நாம இந்த ஆப்லாம் பார்த்துருப்போம் பாருங்க, ஒரு மாதிரி நம்ம ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கும், டார்க் ஷேட் அங்கங்கே இருக்கும். ஆனால் அந்த ஃபில்டர் யூஸ் பண்ணி நம்ம ஃபோட்டோ எடுத்தோம்னாக்கா அப்படியே ஏதோ முகத்தில் எந்த ஒரு புள்ளி இல்லாத மாதிரி அவ்வளோ ஷைனிங்காக அந்த ஃபில்டர் காட்டும் பார்த்தீங்களா. லிட்டரலாக இதே மாதிரி கேமராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்டி ஃபில்டர்னு சொல்லுவாங்க. அதை நியூட்ரல் டென்சிட்டி, என்டினா நியூட்ரல் டென்சிட்டின்னு அர்த்தம், ஓகேவா? சினிமாட்டோகிராஃபர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வார்த்தை பதம் இது. இந்த V-RAPTOR XL இருக்கிற பிரத்யேக அம்சமே இதுதாங்க. மற்ற கேமரால இருக்குமேப்பா, இதில் மட்டும் என்னப்பான்னு கேட்டீங்கன்னா அங்கதான் சூட்சமமே. அதாவது எலக்ட்ரானிக் என்டி மெக்கானிசம் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் எடுக்கிற ஷாட்ல எந்த அளவுக்கு டென்சிட்டி இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அழுத்தம் திருத்தமாக தத்ரூபமாக கொடுக்கும். இந்த அளவுக்கு நியூட்ரலாக அந்த ஒட்டுமொத்த ஷாட்டையும் டென்சிட்டி குறையாம கொண்டு வந்து கொடுக்கறதான் இதில் இருக்க பெரிய பிரத்யேக சிறப்பம்சமே. இந்த ஸ்ட்ராங் ஐஆர் ரிஜெக்ஷன் பர்ஃபார்மன்ஸும் இதில் ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஐஆர்னா அந்த இன்ஃப்ராரெட் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த நைட் விஷன் ஓகேவா? ஏன்னா லோக்கி அவர்கள் படம் நைட்டில் நிறைய ஷூட்டிங் நடக்கும்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். நைட்டில் ஷூட் பண்ணுறப்ப பெரிய தலைவலி என்னன்னா கிரைன்ஸ் அதிகமாக அடிக்க ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட கிரைன்ன்ற ஒன்று ஒரு புள்ளி கூட இந்த கேமரால இருக்கவே இருக்காது. ஸோ ஐஆர் ரிஜெக்ஷன் அதுவும் ரொம்ப ரொம்ப பலமாக பர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு ஐஆர் ரிஜெக்ஷன் உள்ளே கொண்டு வரதுனாலேயே நைட் விஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மற்ற கார்களை விட ரோல்ஸ் ராய்ஸ்க்கு எப்பவுமே மதிப்பு இருக்குது மதிப்பு இருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது காரணம் ஒன்று இருக்குது. ஏன்னா மற்ற கார்கள்லாம் பெரும்பாலும் இயந்திரங்கள் உதவியால் மட்டும்தான் உருவாக்கப்படும். ஆனால் ரோல்ஸ் ராய்ஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மனுஷங்களே அதை மேக் பண்ணுவாங்க. மற்ற சில வேலைகளுக்கு மட்டும் இயந்திரங்கள் பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் அதை பார்த்து பார்த்து செதுக்குவாங்க. ஒவ்வொரு காருக்கும் அவ்வளோ எம்ப்ளாயிஸ் நாட்கள் கணக்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதனாலேயே அந்த காருக்கான தனி மவுஸ் இருக்க தான் செய்யுது. இதே மாதிரி கேமரா உலகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த V-RAPTOR XL red இருக்கு பார்த்தீங்களா, இதை சொல்லலாம். எதுக்காகனா கலர் அக்யூரசி அப்படின்றது ஒவ்வொரு கேமராக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கலர் அக்யூரசியை பேஸ் பண்ணி தான் இந்த கேமரா வேர்த்துப்பா, இது வேலைக்கு ஆகாதுப்பா அப்படின்னு பிரிப்பாங்க. இந்த V-RAPTOR XL பொறுத்த வரைக்கும் கலர் அக்யூரசிக்காகவே ஒவ்வொரு கேமராவையும் தனித்தனியாக சோதனை பண்ணுவாங்களாம். அதாவது இப்போ கேமரா ஃபுல்லாக ஒரு பத்து யூனிட் ரெடி பண்ணிட்டாங்க, பண்ணிட்டு பத்தையும் மொத்தமாக சோதனை சொல்லி தள்ளி விட்டு அதை அப்படியே பேக் பண்ணி வெளியே மார்க்கெட்டுக்கு வர்றது கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் தனித்தனியாக கலர் அக்யூரசியை பர்சன்டேஜ் பேஸில் ஃபுல்லாக பார்த்துட்டு வேர்த்தாக இருந்தால் மட்டும்தான் அந்த யூனிட் வெளியே வரும். அப்படி இல்லைன்னா திரும்ப டிஸ்மேண்டில் பண்ணிட்டு அடுத்தடுத்த வேலையை ஆரம்பிச்சிருவாங்களாம். It means முதல்ல இருந்து வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது போல் பார்த்து பார்த்து செதுக்கிற கேமரா தான் இந்த கேமரா. அப்பேற்பட்ட இந்த கேமரா தான் leo படத்தில். சரிப்பா, கலர் அக்யூரசி இந்த அளவுக்கு இருந்தால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷுவல் ட்ரீட்டு விஷுவல் ட்ரீட்னு ஒன்று இருக்கு பாருங்க. அந்த கலர் அப்படியே இல்லாமல் அதை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுவாங்க. ஒரிஜினல் கலர் விட கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். இப்படி கொடுக்கறதுனால தத்ரூபமாக அந்த காட்சிகள் நமக்கு அப்படியே மனசுக்குள்ள போய் பதிவாகிறது மட்டும் இல்லாமல் ஃப்ரேமிங் அவ்வளோ கனக்கச்சிதமாக அமையும். அடுத்ததாக ஃப்ரேம் ஐஓ, இதை கொஞ்சம் நீட்சியாகவே பார்க்கலாம். இந்த ஐஓஎஸ் பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், ஆண்ட்ராய்டு பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், இந்த ஃபோனில் இருக்குல்ல அதை தான் சொல்கிறேன். ஒன்று நம்ம ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுவோம், இல்லை ஆப்பிள் ஃபோனை கையில் வச்சிருந்தா ஐஓஎஸ் யூஸ் பண்ணுவோம். இதில் என்ன பண்ண முடியும்னா, இந்த ஒட்டுமொத்த கேமரா செட்டிங்ஸையும் நம்மளால் ஸ்மார்ட் ஃபோனில் இருந்தே மாற்றி அமைச்சிக்க முடியும். ஏன்ப்பா இதுக்கு என்ன பெரிய சிறப்பம்சம்னு சொல்ல வரீங்க? ஏன்னா கேமராமேன் இருக்காங்க, அவ்வளோ க்ரூ இருக்கே, அவங்களே பண்ணுவாங்களே, இதுக்கு செல்ஃபோனில் வச்சு ரிமோட்டாக அதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குங்க. இப்போ ஒரு பெரிய பிளாஸ்ட் சீன் ஒன்று எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய க்ரேனில் உச்சியில் அந்த கேமரா வச்சுட்டாங்க. மேலே ஹைட்டு எந்த அளவுக்கு ஏறுதோ அந்த அளவுக்கு அதில் உட்காந்து ஆப்ரேட் பண்ணுற அந்த கேமராமேனுக்கு பிரச்சனை ஒன்று. டிசாஸ்டர் ஷாட்லாம் எடுக்கிறப்ப அந்த நெருப்பு படுற அபாயங்களாக இருக்குது ரெண்டு. இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. ஆனால் இந்த கேமரா நீங்கள் என்ன பண்ணலாம், க்ரேனில் கேமராவை பொறுத்துட்டு நீங்கள் மேலே எவ்வளோ தூரம் அமுச்சு விட்டு ஃபுல்லாக டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் அந்த சீக்வன்ஸை அப்படியே நீங்கள் படமாக்கலாம். அதுக்கு நீங்கள் மேலே உட்காரணும்னு அவசியம் கிடையாது. கீழே அந்த செல்ஃபோன் இருக்குது பாருங்க, ஸ்மார்ட் ஃபோனு, அதை வச்சு நீங்கள் ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணலாம். உள்ள செட்டிங் முத கூட எல்லாத்தையும் உங்களால் மாற்ற முடியும். இப்பேற்பட்ட வரப்பிரசாதம் இந்த கேமராவில் இருக்குது. அதுவும் இந்த சிங்கிங் ப்ராசஸ் இருக்குல்ல, இந்த ஸ்மார்ட் ஃபோனோடு ஒரு குறிப்பிட்ட கோடை போட்டதுமே அந்த கேமரா சிங்க் ஆகுறது சில வினாடிகள் போதுங்க, ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்கவே எடுத்துக்காது. அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த கேமராவை எப்படி அட்வான்ஸ்மெண்ட்டாக யோசிச்சு கிரியேட் பண்ணியிருக்காங்க இவங்க அப்படின்றதுக்கு நான் இப்போ சொல்ல போகிற பாயிண்ட் அவ்வளோ முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்போ நம்ம கேமராவில் ஃபுல்லாக ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம். அது ஃபைனலாக எங்கே போய் முடியும்? எடிட்டிங் டெஸ்கில் தான். அங்கே பார்த்துட்டு தான் இந்த ஷாட் ஓகே, இது ஓகே இல்லை, அது இதுன்னு ஃபுல்லாக பிரிப்பாங்க. அதில் இந்த கிளிப் மெட்டா டேட்டா இருக்குல்ல, அது பெரிய தலைவலியாக இருக்கும். இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தர் எது எது ஓகே ஷாட்டு, எது ஓகே இல்லாத ஷாட்டு, எதெல்லாம் ஒர்த்தாக இருக்குன்னு படி ஃபுல்லாக நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. எடிட்டிங் டெஸ்கில் அந்த எடிட்டர் கூட அந்த குறிப்பிட்ட அசிஸ்டன்ட் உட்கார வைப்பல ஃபுல்லாக பிரிச்சுட்டு ஃபுல்லாக சிங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் டேரக்டர் டச் அங்கே நடக்கும். இவ்வளோ விஷயம் ப்ராசஸுங்க. இதை தான் கிளிப் மெட்டா டேட்டா அப்படின்வாங்க. ஒன்றும் இல்லை, இன்னும் ஈஸியாக சொல்கிறேன். நாம இப்போ ஒரே சீனை நூறு டேக்கு கிட்ட எடுத்துக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த ஆர்டிஸ்ட் சொதப்புறாங்க, இல்லை ஏதோ ஏதோ லைட்டிங் மாறிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஒரே சீனை நம்ம பத்து வாட்டி எடுத்துக்கிட்டே போய் நூறு வாட்டி வரைக்கும் போவோம். ஒரு சில டேக்கலாம் போகிறப்ப அந்த கிளிப்பு ஒன்று ஒன்றா இறங்குது பாருங்க, இதுதான் மெட்டா டேட்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிளிப்பு சார்ந்த எல்லா தகவல்களும் அதில் இருக்கும். அப்பேற்பட்ட கிளிப் மெட்டா டேட்டா எடிட்டிங் டெஸ்கில் வர்றப்ப அதிகமாக இருந்துச்சுன்னா எடிட்டர் செம கடுப்பாயிடுவாப்புல, குழம்பிட உச்சக்கட்டாலும் குழப்பி விட்டுரும். அந்த தலைவலி வரக்கூடாதுன்னு இதில் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, இந்த எடிட்டிங் சாஃப்ட்வேர் எது பயன்படுத்தினாலும் சரி அதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த கிளிப் மெட்டா டேட்டா எல்லாமே ஒன்று சேர்ந்துடும். ஒரு கிளிக்கு போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்து நின்றோம். இது இது இந்தந்த ஷாட் அப்படின்ட்டு. எவ்வளோ ஈஸியான வேலை பார்த்தீங்களா? இந்த கேமராவை கிட்டத்தட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுலேயும் ரீலிங்கிங் ப்ராக்சிஸ் இருக்குல்ல, இதில் ஆரம்பித்து எயிட் கே ரா ஃபைல்ஸ் வரைக்கும் கொண்டு போய் முடிச்சு கொடுத்துரும் இந்த கிளிப் மெட்டடேட்டா ப்ராசஸ் மூலமாக மட்டுமே. அடுத்ததாக குவிதல். ஒரு கேமராவோட ப்ரைமரியே பார்த்தீங்கன்னா குவி தான். அதாவது ஃபோக்கஸிங், ஒரு இடத்த அப்படி ஃபோக்கஸ் பண்ணுறது. ஏன்னா அந்த இடம் மட்டும் அப்படி தெரியும் நம்மளுக்கு. ஒரு ஸ்க்ரீனில் எவ்வளோ ஆப்ஜெக்ட்ஸு நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாலும் அந்த லீடாக ஒருத்தர் நடுவில் இருப்பார் பாருங்க ஹீரோ, அவரை ஃபோக்கஸ் பண்ணாலும் ஒட்டுமொத்த காட்சியுமே முடிவாகும். அப்பேற்பட்ட ஃபோக்கஸிங்லேயும் இந்த கேமரா அடிச்சிக்க முடியாதுங்க. அட்வான்ஸ்டு இன்டெலிஜென்ட் ஃபோக்கஸ் ஆப்ஷன் இதில் இருக்குது. அதாவது on sensor enhanced face detect auto focus அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு கேமராமேன் கிட்ட கேமரா கொடுத்துறீங்க, அவர் என்ன பண்ணுவார், அந்த ஃப்ரேமோட சென்டர் பாயிண்ட்டை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுவாப்ல. அப்படி சென்டர் பாயிண்ட் வேணா சைடில் இருக்க இந்த ஆப்ஜெக்ட் மட்டும் ஃபோக்கஸ் ஆனால் போதும், மற்றதில் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கட்டும்னா அவர் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவார். ஒன்று டிஸ்பிளேல டச் பண்ணி அவங்க அதை ஃபோக்கஸ் பண்ணுறது, இல்லைனா மேனுவலாக சில பட்டன்ஸ் இருக்கும் அதை வச்சு அவங்க ஃபுல்லாக நகர்த்தி கொண்டு போகிறது. இந்த ரெண்டு ப்ராசஸில் நடக்கும். அதுவும் ஆட்டோ மோடில் போட்டானா அதுவாக பண்ணிக்க போகுது, மேனுவலில் தான் இவங்க பண்ண போகிறாங்க. இப்படி பண்ணுற ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை கேமராவே பண்ணும். எது இந்த V-RAPTOR XL இருக்குல்ல, இதுவே பண்ணும். இந்த ஃப்ரேமுக்கு இந்த ஆப்ஜெக்ட் கரெக்டாக இருக்குன்னு அதுவே ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி இந்தந்த ஷாட்டுக்குன்னு சொல்லிட்டு அதை ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். கேமராமேன் வேலை இந்த வாத்தியார் வேலை மாதிரி தான். கொடுத்துருக்க ஆன்சர்ஸில் எதெல்லாம் சரியான ஆன்சர் டிக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த வேலையை கேமராமேன் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு டீட்டெயிலாக அந்த யூனிட்ல ஒருத்தராக இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய கேமரா தான் இந்த V-RAPTOR XL. அடுத்தபடியாக ஷட்டர் ஸ்பீடுங்க. இந்த கேமரா அதுலேயும் டாமினன்ட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ரோலிங் ஷட்டர்னு சொல்லுவாங்க. இந்த மற்ற கேமரா, அந்த வெட்டிங்க்கு யூஸ் பண்ணுற கேமராலாம் இருக்குல்ல, அதெல்லாம் புறந்தலைங்க. சினிமாவில் யூஸ் பண்ணுற கேமராஸ் இருக்குல்ல, இதில் ஃபாஸ்ட் ரோலிங் ஷட்டரில் டாப்பில் இருக்கிறது இதே red தான். அதுலேயே ரெட்டுலேயே பிரத்யேகமானு பார்த்தீங்கன்னா இந்த V-RAPTOR XL, இந்த red கம்பெனி இருக்குல்ல, அவங்க என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, ஏங்க எங்க கிட்ட இருக்கிற இந்த சென்சார்ஸ் இருக்கு பாருங்க, red சென்சார்ஸ், அதுலேயே இந்த V-RAPTOR XL தான் ரெண்டு மடங்கு வரைக்கும் ஃபாஸ்டருங்க. இது மாதிரி வேற எந்த சென்சாராலையும் நாங்க கொண்டு வந்த சென்சாராலேயே எஃபெக்டிவா இந்த ஃபாஸ்ட் ரோலிங் ஷட்டர் இருக்குல்ல, இதை ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த கேமரா எந்த அளவுக்கு ஷட்டர் ஸ்பீட்ல மேல நிற்கும் பாருங்க. ஏன்னா ஷட்டர் ஸ்பீடு எந்த அளவுக்கு ஒருத்தரால் அக்யூரசியோடு அதை கால்குலேட் பண்ணி கேமரால புகுத்தி அதை அவுட்புட்டா கொண்டு வர முடியுதோ அந்த அளவுக்கு சீக்வன்ஸ் அப்படி இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த டெப்த் டெப்த்னு சொல்றாங்கல்ல, அதோட பேஸ்மெண்ட்டு இந்த ஷட்டர் தான். என்னப்பா கேமரா பத்தி அவ்வளவுதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் இருக்கு, நிறைய ஃபீச்சரை பத்தி தொடர்ந்து பேச போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு லெஜண்ட் இந்த கேமரா பத்தி சொல்லியிருப்பாருங்க. அவர் சொன்ன விஷயங்களை மேற்கோள் காட்டுறேன், அப்பதான் உங்களுக்கே புரியும், ஓ இவரே சொல்லிட்டாரா, அப்ப சரியா தான் இருக்கும்னு சொல்லிட்டு. Zack Snyder, இவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹாலிவுட் சினிமா பிரியர்களுக்கு கண்டிப்பா அவர் தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட லெஜண்ட் இவர் ஹாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். இவர் இந்த V-RAPTOR XL camera இருக்குல்ல, இந்த red கேமரா, இதை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவரோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாருங்க. முழுக்க முழுக்க பாசிட்டிவான கருத்துக்கள். என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? இந்த கேமராவோட சென்சார் இருக்குல்ல, இது வேற லெவலுங்க, நான் பார்த்ததுலேயே பெஸ்ட்டுங்க அப்படின்னு சொன்னார். ஸ்டுடியோ கேமரா இருக்குல்ல, அதாவது அவுட்டோரில் யூஸ் பண்ணுற கேமரா வேற, அதுக்கு தனியாக வச்சிருப்பாங்க. ஸ்டுடியோக்குள்ளே யூஸ் பண்ணுற கேமரா வேற, அதுக்கு தனியாக வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த V-RAPTOR XL பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே வேணாலும் தூக்கிட்டு போங்க, பாய்புல ரிசல்ட் அப்படி கொடுக்கும். இந்த ஸ்டுடியோ கேமராஸ்லேயே இதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வைடு ஓப்பன் இருக்கு பார்த்தீங்களா, இது இந்த கேமராவோட பிரத்யேக சிறப்பம்சம் அப்படின்றாரு.
லோ லைட்ல கூட டே எஃபெக்டாக காட்ட முடியுன்றாரு. எவ்வளோ பெரிய லெஜண்ட் வாயிலிருந்து எப்பேற்பட்ட வார்த்தை வந்திருக்கு பாருங்க. லோ லைட்ல டே எஃபெக்டை கொண்டு வர முடியுதான். ப்ரொடக்ஷன் மெத்தடாலஜி இருக்குல்ல, அதாவது இந்தந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் இது இது நடக்கும், கேமராவில் ஷூட் பண்ணுறாங்க, டேக்கு ஃபுல்லாக எழுதுறாங்க, இது ஓகே ஓகே இல்லைன்னு சொல்லி பிரிக்கிறாங்க, அதுக்கப்புறமா கன்சல்டேஷன் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் தான் எடிட்டிங் டெஸ்க்கு வருது, அங்கே உட்காந்து ஒரு தனி ப்ராசஸ் ஆரம்பிக்குது. இது போல் ப்ரொடக்ஷன் மெத்தடாலஜி இருக்குல்ல, இதில் மிகப்பெரிய பெனிஃபிட்டை கொடுக்கறது தான் இந்த கேமரான்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா எடிட்டிங்கில் பண்ண வேண்டிய முக்கால்வாசி வேலையை நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கேமரா வச்சு பண்ணிட்டீங்கன்னா வேலை மிச்சம் தானே. அதான் சொல்கிறாப்புல, இந்த கேமராவை என் படத்தில் நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்லிட்டா அது சரியா இருக்குமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஹாலிவுட் சினிமாவில் இவரோட பங்களிப்பு என்னன்றதை பற்றி தெரியாதவங்க கேட்கலாம். சொல்கிறேன், ஏன்னா ஒரு நபரை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாருன்னா அந்த நபரை பற்றி ஃபுல்லாக நம்ம வெரிஃபை பண்ணி கொடுத்தா தானே அந்த தகவல் முழுமையடையும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜாக் ஸ்னைடர், இவரோட முழு பேர் பார்த்தீங்கன்னா ஜெக்காரி எட்வர்ட் ஸ்னைடர். இவருக்கு வயசு இப்போ ஐம்பத்தி ஏழுங்க. அமெரிக்காவோட தவிர்க்க முடியாத ஒரு படைப்பாளி இவர் தான். மனுஷன் பிறந்து வளர்ந்த எல்லாமே அமெரிக்காவில தான். இவரை பற்றி நான் முன்னாடி சொல்றதெல்லாம் பேஸ் பண்ணி இவர் ஏதோ ஒரு சினிமாட்டோகிராஃபராக இருப்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அவர் அது மட்டும் கிடையாது, சிறந்த டிரெக்டர், சிறந்த ப்ரொடியூசர், சிறந்த ஸ்கிரீன் ரைட்டர், கடைசியாக தான் சினிமாட்டோகிராஃபர். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு வேர்சடைல் லெஜெண்டா அவரு வலம் வந்துகிட்டு இருக்காரு. பில்டப் பெருசா இருக்கே அப்படின்னு சில பேர் கேட்டீங்கன்னா இந்த இந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் எதுக்கு நான் அவ்வளோ பில்டப் கொடுத்தேன்னு சொல்லிட்டு. ஜாக் ஸ்னைடர் அவர்கள் இயக்குன படங்கள் இவ்வளோ படங்கள் இருக்கு. இதில் ரெண்டாயிரத்தி நாலில் பார்த்தீங்கன்னா டான் ஆஃப் the dead, இந்த படத்துக்கு இயக்குனர் ஜாக் ஸ்னைடர் தான். ரெண்டாயிரத்தி ஏழுல த்ரீ ஹண்ட்ரட், இந்த படத்தை மறக்க முடியுமா? தமிழில் முந்நூறு பருத்தி வீரர்கள் வந்துச்சு பாருங்க, அந்த படம் தான் த்ரீ ஹண்ட்ரட். அதோட டைரக்டர் ஜாக் ஸ்னைடர் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாட்ச்மேன், ரெண்டாயிரத்தி பத்துல Legend of the Guardians the Owls of Ga'Hoole, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சக்கர் பஞ்ச், ரெண்டாயிரத்தி பதிமூணுல மேன் ஆஃப் ஸ்டீல், ரெண்டாயிரத்தி பதினாறுல Batman versus Superman Dawn of Justice, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜஸ்டிஸ் லீக், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல Zack Snyder's Justice League. Director பேர்லேயே டைட்டில் வேற லெவல் பார்த்தீங்கன்னா சம்பவம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆர்மி ஆஃப் டெட், இந்த படத்துக்கு டைரக்டர் இவர் தான், சினிமாட்டோகிராஃபர் இவர் தான். ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையும் பார்த்து முடிச்சாப்ல. அப்பேற்பட்ட படம் தான் ஆர்மி ஆஃப் the dead. இந்த வருஷம் ரெபல் மூன் அப்படின்ற படம் வரப்போகுதுங்க. இந்த படத்துல என்ன தெரியுமா ஒரு தனிச்சிறப்பு, நம்ம டிஆர் பண்ணுவார் பாருங்க தமிழ் சினிமால நிறைய டிபார்ட்மெண்ட் பேரை போட்டு கடைசியில் அவர் பேர் வந்து நிற்கும். இந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்னா தலைவர் தான், திரைக்கதை ஆசிரியர்னா தலைவர் தான், பாடல்கள் அது இதுன்னு எல்லாத்துக்கும் ஒரு பேர் வருமா கடைசியா. லிட்டரலா இந்த படத்துக்கு ரெபல் மூனுக்கும் ஜாக் ஸ்னைடருக்கு அப்படிதான் வரப்போகுது. ஏன்னா இந்த படத்தோட டிரெக்டர் இவர் தான், ரைட்டர் இவர் தான், ப்ரொடியூசர் இவர் தான், டிஓபியே இவர் தான். ஓகே, திருப்பம் we raptor எக்ஸலுக்குள்ள வாங்க. இந்த ஸ்லோ மோஷன் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒரு ஷாட்டை மைண்ட்ல வச்சு ஒரு கேமரால அந்த காட்சிகளை பதிவு பண்றதுக்கு ஒரு தனி திறமை இந்த டிஓபிஸ்க்கு இருக்க தான் செய்யணும். சும்மா ஏனோ தானெல்லாம் பிளான் பண்ணாங்கனாக்கா இந்த ஷாட்டை உங்களுக்கு கை கூடாது. அவ்வளோ ஒரு பெக்குலியர் ஷாட்டாக நம்ம பார்ப்போம். அப்பேற்பட்ட அந்த ஸ்லோ மோஷன் ஷாட்ஸை ரொம்ப பர்ஃபெக்டாக எடுக்க வல்ல ஒரு கேமராவும் இதே V-RAPTOR XL தான். கொஞ்சம் கூட பிசிறு தட்டாதுங்க இந்த ஷார்ட்ஸை பேஸ் பண்ணி இந்த கேமராவில் பதிவு பண்ணுற காட்சிகள். ஓகே, இந்த V-RAPTOR XL பற்றி நான் நிறைய விஷயங்களை சொல்லிட்டேன். இன்னும் இதை பற்றி பேச நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ஃபீச்சர்ஸ் இருக்குல்ல, இந்த கேமராவோட ஃபீச்சர்ஸ் அது என்னென்னன்றதை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. Multi front eight K V V six K S thirty five sensor. Frame rates பார்த்தீங்கன்னா எயிட் கேல one twenty frame per second and six கேல one sixty frame per second. Dynamic range எடுத்துக்கிட்டால் seventeen plus stops. Electronic N D system எடுத்துக்கிட்டிங்கன்னா two to seven stops with control. Industry standard integrated I O array. Powerful and versatile எடுத்துக்கிட்டிங்கன்னா twelve V and twenty four V power outputs. Advanced எடுத்துக்கிட்டிங்கன்னா intelligent focus options, remote and virtual production ready எடுத்துக்கிட்டிங்கன்னா wireless time code and genlock. Battery support இதில் மிகப்பெரிய விஷயம்னு சொல்லலாம். டுவல் வால்டேஜ் பேட்டரி சப்போர்ட் இதில் இருக்கு. அண்ட் அட்வான்ஸ்டு கூலிங் சிஸ்டத்தையும் இதில் உங்களால் பார்க்க முடியும். சென்சார் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எடுத்துக்கிட்டா sensor type V Raptor eight K W thirty five point four mega pixel C M O S. Effective pixels எடுத்துக்கிட்டீங்கன்னா eighty one ninety two into forty three twenty. Sensor size forty point nine six millimeters into twenty one point six zero millimeters. Dynamic range seventeen plus stops. ஜென்ரலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் அலுமினியம் அலாய். இதில் வெயிட் பார்த்தீங்கன்னா seven point nine nine L B S. இதில் ரொம்ப முக்கியமானது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆப்ரேட்டிங் டெம்பரேச்சர் ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர்லையும் இதனால ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ண முடியும். Red code raw max frame rates எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃப்ரேம் பர் செகண்ட்ல இருந்து one twenty frame per second வரைக்கும் எயிட் கேல ஃபுல்லாக இதுக்கு மேக்ஸ் ஃப்ரேம் ரேட்ஸை கொடுத்துருக்காங்க. என்னப்பா இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அந்த கேமரால அப்படின்னு பார்த்தா கோடிக்கணக்கில் விலை போகும் போல இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கிடையாதுங்க. இந்த கேமராவோட ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்சம் ரூபாயில் ஆரம்பிக்குது. அது ஒரு சில இடங்கள்ல நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீண்டு போகுது. அண்ட் இந்த கேமரானா உங்களுக்கு தெரியுமே, அது கூட ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸை சேர்த்து வாங்குறாங்க, லென்ஸை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் கொஞ்சம் வேரி ஆகும். ஸோ இதை வச்சு தான் அதோட ப்ரைஸ் வேரி ஆகுதே தவிர அதோட ஆரம்ப கட்ட விலைகள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் நிற்குது. leo படத்திற்காக ரொம்ப அவளோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க அன்பார்ந்த ரசிகர்களே, நீங்கள்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதே ஒளிப்பதிவாளர், அதே ஹீரோ, அதே கேமரா, வேற எதுவும் இல்லை. From Beast to Leo. Beast படத்தில் ஒளிப்பதிவாளர் யாரு? மனோஜ் பரமஹம்சா அவர்கள். அவர் தான் leo படத்துலேயும் ஒளிப்பதிவாளர். பீஸ்ட் படத்தில் ஹீரோ அவர்கள் விஜய். இந்த leo படத்துலையும் சாட்சாத் அவர் தான். பீஸ்ட் படத்தில் கேமரா பயன்படுத்தப்படுச்சுல, அதுதான் இங்கே வந்திருக்கு. இந்த வேர்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் அவ்வளோதான். மற்றபடி பீஸ்ட் படத்தில் கொடுத்த விஷுவல் ட்ரீட் இருக்குல்ல, அதை விட ஒரு படி மேலே leo படத்தில் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு மாற்று கருத்து இல்லாமல் நம்பலாம் மக்களே. ஆனால் என்னன்னா leo படம் பீஸ்ட் படம் அளவுக்கு சறுக்காதுன்ற நம்பிக்கை பரவலாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தோட கிரியேட்டர் அந்த மாதிரி lokesh kanagaraj அவர்கள். அவர் ஒரு ப்ராடக்டை கையில் எடுத்துட்டாருன்னா அவ்வளோ சீக்கிரம் அதை பட்டிட்டிங்கரி பார்க்காம வெளியிட மாட்டார், மனுஷன் செதுக்குவாப்புல. ஸோ பீஸ்ட் படத்தில் மனோஜ் பரமஹம்சா அவர்களுக்கு கிடைக்காம போன அந்த பெரிய பேர் இருக்குது பார்த்தீங்களா, விஷுவல் பேஸ் பண்ணி, அது leo படத்தின் மூலமாக பெருசாக கிடைக்கும் நம்பலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.